சுபமுகூர்த்த பத்திரிகை மகாராஜராஜ ஸ்ரீ அவர்களுக்கு அநேக நமஸ்காரம், ஆசீர்வாதம், உபயக்ஷேமம். அன்புடையீர், நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை சுக்ல துவாதசி திருவோண நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 10 மணிக்கு மேல் 12 மணிக்குள் இந்த லக்னத்தில் தருவை திருநெல்வேலி ஸ்வர்கீய டி.பி. நாராயண ஐயரின் தௌஹித்ரனும் எனது தமையான் திரு என் பாலசுப்பிரமணியன்
தௌஹித்ரன்னா பௌத்திரனா.
பௌத்திரனும் எனது தமையன் திரு என் பாலசுப்பிரமணியன் குமாரன் சிரஞ்சீவி பி சாய் நாராயணனுக்கு கல்லிடைக்குறிச்சி திருநெல்வேலி ஸ்வர்கீய என் சுப்பிரமணிய ஐயரின் பௌத்ரியும் ஹரிஹர சுப்பிரமணியன் என்.எஸ். ரமேஷ் குமாரத்தி சௌபாகியவதி ஆர் பாக்யலட்சுமியை பாணிகிரகணம் செய்து கொள்வதாய் பகவத் கிருபையாலும் சிருங்கேரி சாரதா பீடம் மகா சன்னிதானம் ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த சுவாமிகளின் மற்றும் ஸ்ரீ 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 விதுசேகர பாரதி சுவாமிகளின் பரிபூரண அனுகிரகத்துடனும் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு மேற்படி இருவீட்டார் முன்னிலையில் சென்னை புழுதிவாக்கம் பாலாஜி நகர் 20ஆம் தெருவில் உள்ள எனது கிரகத்தில் தாம்பூல பரிவர்த்தனை செய்து கொள்ளப்பட்டது. மேற்படி சுப விவாக சுப முகூர்த்தம் ஸ்ரீ குரோதி வருஷம் பங்குனி மாதம் 24ஆம் தேதி இங்கிலீஷ் 7/4/2025 திங்கட்கிழமை சுக்ல தசமி பூச நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இப்படிக்கு ஹரிஹர ராமசுப்பிரமணியன் என்.எஸ். ரமேஷ், குரோம்பேட்டை. சுபமஸ்து. என் வெங்கடரமணன். நான்.